ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக கோழி கூண்டு ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இந்த பக்கம் இன்னும் தகரம் அடிக்கலை, அந்த பக்கம் இன்னும் தகரம் அடிக்கலை. இந்த சைடில் இந்த கேப்பு இந்த கேப்பில் இன்னும் தகரம் அட்டாச் பண்ணி ஸ்க்ரூ போடுவாங்க. இந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து அடிக்குவாங்க. இந்த கூண்டுக்கு, கோழி கூண்டுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்க்ரூ போட்டு விட்ருக்காங்க. நான் வந்து பழைய தகரம் இருந்துச்சு, அந்த பழைய தகரத்தை வச்சே நாங்கள் இந்த மாதிரி கூண்டு அடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிக்கணுங்க. ஆனால் பட் இந்த கம்பியெல்லாம் காசுக்கு கொடுத்து தான் வாங்கினேங்க. கிட்டத்தட்ட இந்த தகரம் இத்துடூண்டு பாருங்கள், இவ்வளோ சைஸு கூண்டு அடிக்கவே பத்தாயிரம் ஆயிருக்கு. ஆனால் அந்த பத்தாயிரத்துக்கு கோழி வருமோ என்னவோ தெரியல. சரி, கீரி பிள்ளைக்குக்கோசரம் பயந்துட்டு தான் இந்த கூண்டை கட்டினேங்க. ஏன்னா அடிக்கடிக்கு கீரி புள்ள வந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரிச்சி கட்டினாவாச்சி குஞ்சுங்களை, இந்த மாதிரி குஞ்சுங்களை நம்ம பாதுகாத்துக்கலாம் இல்லையா, பத்திரம் படுத்திக்கலாம். இந்த மாதிரி குஞ்சில் தான் அது வந்து சாப்பிடுது. இந்த மாதிரி இருக்கிற பெரிய கோழிங்களெல்லாம் சாப்பிட்றதில்ல. இந்த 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 கோழி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த ராஜா வந்து இங்கிட்டு இந்த இப்போ நான் திறந்து விட்டுனா வந்த உடனே இந்த குஞ்சு கோழியை அப்படியே கொத்தி அப்படியே முழுங்கி அப்படியே சாப்பிட்ருது. உன் முழுசாக அப்படியே முழுங்கி சாப்பிட்ருது அந்த பாங்கா வாயில். அதனால் திறந்து விடாதே வச்சுட்டு இருக்கேன். இந்த குஞ்சு கோழிங்களை இப்போ இதுங்களை சாப்பிட்டா கோழி கோழியே சாப்பிடுமா? ஆனால் இந்த கோழி இந்த கோழியை நல்லாவே சாப்பிட்டுடும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன்னு நிறையா ஒரு பக்கம் கீரி புள்ள தான் சாப்பிடுதுன்னா ஒரு பக்கம் இவரும் ஒரு பக்கம் சாப்பிட்டுறாரு. அதனால் நான் அந்த வலைக்குள்ளேயே இந்த குஞ்சு கோழிங்களை வச்சு வளர்த்துக்கு ஓரளவுக்கு பெருசாகி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழி குஞ்சை அப்படி உள்ளவே கூண்டுக்குள்ளேயே விட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த டோர் இந்த க இந்த கூண்டுக்கு டோர் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? பாருங்கள், மூணு ரேக்காக இருக்குது, ரெண்டு ரேக்கு தான் இருக்குது. நான் அவங்க வந்து கூண்டு அடித்தது வந்து எப்படி கூண்டு அடிச்சிருக்கேன்னா, இதில் வந்து பாருங்கள், திறந்துட்டேன். இதில் வந்து குஞ்சு கோழிங்க நல்லாவே பொரிச்ச குஞ்சுங்களை இதில் விட்டுக்கலாம், தாராளமாக விட்டுக்கலாம். அதே மாதிரி கீழ் ரேக்கு, இந்த ரேக்லேயும் பொரிச்ச குஞ்சுங்களை தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா எதுவும் வராது. அதனால் இந்த இப்போது இதுக்குள்ளே வந்து அங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த இந்த இந்த இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகரம் இருக்கு இல்லையா, இந்த கம்பி, இந்த கம்பிக்குள்ளே அங்கிட்டு தெரியுது பாருங்கள் தகரம். அந்த தகரத்தை அழகாக கட் பண்ணி க்ளீனாக வச்சுருவாங்க. ஏன்னா பாத்ரூம் போனால் கூட கீழே இருக்கிற கோழி மேலே விழாத மடிக்கி தகரம் அடிச்சிருவாங்க. ஆனால் கீழே இருக்கிற ரேக்குக்கு தகரம் அடிக்கலை. ஏன்னா பாத்ரூம் கீழே போனால் கீழே பெருக்கி வாரிக்கலாம். மேலே இருந்து கீழே பாத்ரூம் போட்டு கீழே இருந்து போட்டால் அது கோழிங்களெல்லாம் கலேஜ் ஆகிடும் இல்லையா. அதனால் இந்த ரேக்லேயும் கோழி குஞ்சுங்க போடுறேன். இதுக்கும் தகரம் போட்டு தான் ஆகணும் கம்பல்சரி. தகரம் இல்லாச்சி அட்டா அட்டைங்க இருக்கு இல்லையா, நான் வந்து இந்த அட்டைங்களே போட்டுக்கலாம், இது மேலே அட்டைங்களை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பாருங்கள், இது வந்து கோழிங்களை வந்து அடை வைக்கிறதுக்கு நான் வீட்டில் தான் வச்சு அடை வைக்கிறேன். அதுங்க வீட்டில் வந்து ஒரு மாதிரியா வெளியே வந்தால் பாத்ரூம் போகுதுங்க இல்லையா, அது வந்து வீட்லேயே பாத்ரூம் போயிடுதுங்க. அதனால் எத்தனை வாட்டி நம்ம சுற்றி க்ளீன் பண்ணுறது, வேஸ்டேஜ் ரூமில் தான் வச்சுருக்கேன், இருந்தாலையும் கலேஜ் பண்ணிடுது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இதிலே கோழி ரெண்டு கோழி இப்போ இதில் வந்து தாராளமாக வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உள்ளே தூந்துட்டேன். இங்கிட்டு ஒரு கூண்டு வைக்கலாம், இங்கிட்டு ஒரு கூண்டு வைக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு ரேக் இருக்குது. அடை வச்ச கோழியை தாராளமாகவே வைக்கலாம் பாருங்கள். அதே மாதிரி கீழே ஒரு ரேக்கு இங்கே பாருங்கள், கீழேயும் அதே மாதிரி தான் பாருங்கள். இந்த இதுங்களுக்கு டோர் வந்து தகரத்தில் வைக்கலான்னு பார்த்துச்சு. தகரத்தை விட இரும்புலே வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டா நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி இதுலேயே வச்சுட்டுங்க. தகரம் கோழிங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, அதனால் பண்ணிட்டுங்க. இது கிட்டத்தட்ட இந்த கூண்டா ரெடி பண்ண பத்தாயிரம் ஆயிருக்கு. ஆனால் பத்தாயிரம் தான் ஆயிருக்கே தவிர கோழியில் ஒரு வருமானமும் இல்லை. இந்த குஞ்சு கோழிங்க தான், இந்த குஞ்சு கோழிங்களுக்கோசரம் தான் ஒரு உயிரை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றது இல்லையா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் காசு கொஞ்சம் பார்க்காம கஷ்டம்தான், அப்படியே கொஞ்சம் இருந்த காசில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வீட்டில் இருந்த கொஞ்சம் பொருளெல்லாம் கொடுத்து கூண்டு அடிச்சிட்டேங்க ஒரு வழியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இன்னும் வேலை இருக்குது. அந்த கூண்டுக்கு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் அவங்க வரல. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அடிச்சிருவாங்க. ஃபைனலாக கோழி குண்டை நாங்கள் கோழி அடை வச்ச கோழியை அங்கிட்டு வச்சுட்டு, அடை வச்ச கோழியும் வச்சுட்டு, குஞ்சு பொரிச்ச கோழிங்களையும் இதில் விட்டுட்டு நான் உங்களுக்கு க ஃபைனலாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபைனலாக டோர் வந்து ரெண்டுமே பக்கம் பக்கமே தான். இது சின்ன டோர், இது சின்ன இதுக்கு, இது பெரிய இதுக்கு. பாருங்கள், ஃபைனலாக இதுதான்.